Hi friends, welcome to TS jewellery. Deepavali mega offer ப்ரைஸாக காம்போ கலெக்ஷன் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க. மம்மன்மி கலெக்ஷன், டீனியர் செட்டு, கப்புள் செட்டுன்னு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அது நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி கிவ் அவே கிஃப்ட்டுமே கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து ஒரு மணி வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். ஆஃபர் கலெக்ஷனாக பார்க்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். அழகான கோல்டு டிசைனில் வர தொங்கல் தோடு பார்த்துட்ருக்கோம். திருகாணி டைப்பில் வர்றது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்க. வெறும் 250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சாதாரணமாக 250 சொல்லிட்டு ப்ளஸ் ஷிப்பிங் 100 ருபீஸ் ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆன்லைன் பே பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயுமே வந்து நான் கலர்ஸ் காட்டியிருக்கேன். பர்பிள் கலர், அந்த வயலட் கலர் இருக்குல்ல, வயலட் கலர், மல்டி கலர்னு கலர்ஸ் கல் குட்டி குட்டியாக கல் அழகாக வச்சுருக்காங்க. மயில் டிசைனு கீழே வந்து அந்த ஹேங்கிங் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் கழட்டி வச்சு வெறும் ஸ்டட்டு மட்டும் பாப்பாவுக்கு போட்டுடலாம். நம்ம போட்டுக்கிறது அப்படின்னா அந்த தொங்கலோட போட்டுட்டோம்னா அழகாக இருக்கும். வெறும் 250 மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட cash on delivery அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்க மாட்டாங்க. கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த இயரிங்க்கு ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே தான் பீகாக் டிசைன்லேயே வந்து உங்களுக்கு அந்த கலர் கல் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரூபி வித் அந்த மேலே இருக்கிறது green colour, dark green colour வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு செம்மையாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த காம்போ செட்டு மைக்ரோ பிளேட்டடில் வருது. இது 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்லஸ் ஹாரம் வித் திருகாணி டைப்பில் வர இயரிங்கோட வாங்கிக்கலாம். நெக்லஸ் பார்த்துட்ருக்கோம், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கலர் பக்காவாக இருக்கும். நம்ம வந்து இது ஃபங்க்ஷன் வேறாக தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ 6 to 1 year வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினோடவே வந்துடும். வெறும் 790 free shipping. Online pay பண்ணிங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 40 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே உங்களோட என்கொயரிஸ், ஃபோன் கால்ஸ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. அதோட இயரிங் தான் காட்டிகிட்டு இருக்கேன். நல்லாமே ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற இயரிங், ரெகுலராக வேர் பண்ணிப்போம் இல்லையா, அந்த சைஸில் இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது ஐம்பொன் காம்போ செட் பார்த்துட்ருக்கோம். 1200 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருந்த இந்த காம்போ செட்டு இப்போ 999 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு உங்களுக்கு பதக்கம் டாலர் வர்ற மாதிரி இருக்கும். மேலேயுமே ஒரு பட்டு செயின் ஹாரம் லுக்கில் வந்துடும் உங்களுக்கு. வித்து பேக் செயினோட வந்துடும். உங்களோட சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் காட்டிகிட்டு இருக்கிறது மல்டி கலரு, ரூபி வித் ஒயிட்டும் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டு, மல்டி கலர்னு 3 கலருமே அவைலபிளாக இருக்குங்க. அந்த பீகாக் டிசைன் அவ்வளோ அழகாக இருக்கும். லாங் அண்ட் ஷார்ட் ரெண்டு ப்ளஸ் உங்களுக்கு மேட்சிங்கான இயரிங்கோடுமே வந்துடுது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இயரிங் க்ளோஸ் அப் பண்ணி காட்டுறேன், அதையுமே பார்த்துருங்க. இதுதான் இயரிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பதக்கம் இயரிங் கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகான டிசைனு. பேக் சைடுமே உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வர்ற மாதிரி இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அந்த ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். அதுவுமே உங்களுக்கு 999 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். Ruby with white and full white மூணு கலர் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உருவம் வேணாம், மயில் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே நெக்ஸ்ட் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே 1200 கொடுத்துட்டு இருந்தது. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாங்க. அழகான மேங்கோ டிசைனு, மேங்கோ ஹாரம் அண்ட் நெக்லஸ் வித் இயரிங், பதக்க இயரிங்கோட வந்துடும். அழகாக இருக்கும். நம்ம போட்டுட்டோம்னாலுமே கலர் பக்காவாக இருக்குது. ஐம்பொன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரியல் கோல்டு லுக் வந்துடும். கல் எல்லாமே பியூர் ஏடி கல், நல்லாவே பெரிய சைஸ் கல். 999ங்கிறது ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இதுலேயுமே நம்மக்கிட்ட வந்து மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. Full white, ruby with white and multi கலர்னு மூணு கலருமே இருக்குங்க. இயரிங் பார்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் வர்ற மாதிரியான பதக்கம் இயரிங்க, உருவம் இருக்காது உங்களுக்கு. மேங்கோ டிசைனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. ஐம்பொன் கலெக்ஷன் இல்லாமல் 1 gram gold forming, micro plated ஐம்பொன் நகைகள், ஐம்பொன்லேயே கல் வைக்காமல் பியூர் ஐம்பொன் நகைகள்னு நிறைய collection single and bulk stock நீங்கள் வாங்கிக்கலாம். அதெல்லாமே வாங்கணும், கேஷ் ஆன் டெலிவரியிலேயே வாங்கிக்கலாம், ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜுமே நான் லிங்க் பண்ணியிருக்கேன், பயோவில் இருக்குது, அதுலேயுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you.